அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC exam voice. TNPSC தேர்வுகளும் அதன் குறித்த ஒரு நம்பகத்தன்மையும் கடந்த குரூப் 4 காலகட்டத்திலிருந்து ஒரு சின்ன தடுமாற்றத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிற இந்த வேலையில் பணி நியமனத்தில் இது மாதிரி வந்து ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இடி குற்றச்சாட்டு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. உண்மையில இது உண்மையா அது உண்மைக்கு புறம்பா என்பது பின்னாடி விசாரணையில் தெரிய வரும். அது இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒவ்வொரு மனசுலையும் இருந்தது. இந்த அரசு தேர்வுகள், அரசு பணியாளர் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் எழுதுபவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்து சமூக நிலையில் உள்ள, அனைத்து சமூக மட்டத்தில் உள்ள அனைவருமே எழுதுறாங்க. ஒரு அரசின் அதீத நம்பிக்கை, ஒரு அரசின் மீதான அதீத நம்பிக்கையில தான் இந்த இளைஞர்கள் வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு தேர்வை எழுதுவது அல்லது அந்த தேர்வுக்கு தயாராவது அப்படிங்கிறது இளைஞர்களோட மொத்த வாழ்க்கையில ஒரு 60-70 ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அதில் குறைஞ்சது 5லிருந்து 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையில ஒரு குறிப்பிடத்தக்க சதவீதத்துக்கான ஒரு காலத்தை இந்த தேர்வுகளுக்காக இளைஞர்கள் கொடுக்குறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு படித்து தேர்வு எழுதி வெற்றி பெற்று தன்னுடைய குடும்பத்தில் முதல் அரசு ஊழியராகவோ அல்லது தன்னுடைய தாய், தந்தை, அக்காள், தம்பி இவர்களுக்கு வந்து இவர்கள் பட்ட கஷ்டத்துக்காக ஒரு பரிசாகவோ அந்த வெற்றியை கொண்டு போய் சமர்ப்பிக்கும் பொழுது அவர்கள் பிறந்த பலனை அடைவது மாதிரி ஒரு எண்ணம் அந்த இடத்துல வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மிக உயரிய ஒரு தேர்வாக, அதாவது குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2ஆக இருக்கட்டும், குரூப் 1ஆக இருக்கட்டும், அவரவர் இடத்தில் அந்தந்த தேர்வுகளுக்கான மதிப்பு மரியாதையும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரி ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் தயாராகி கொண்டிருக்கிறதா ஒரு பொதுவான தகவல் இருக்குது. இந்த தேர்வுகள் அல்லது அரசு தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் வெறும் 10 லட்சம் பேரோட நின்றுச்சு அப்படின்னா அது கிடையாது. இதற்கு முன்னாடி முயற்சி செய்து தோற்றவர்களும் சரி, அவர்களுடைய குடும்பத்தினரும் சரி, தற்பொழுது படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, அவங்களுக்கு தெரிந்த குடும்பம், இன்னும் நிறைய பேர் தன்னுடைய குழந்தைகளை இது மாதிரி வந்து ஒரு அரசு பணிக்கு அனுப்புவதற்காக தயாரித்து அனுப்பி ஒரு வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற முனைப்புடன் இருப்பவர்கள் என்று பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட கோடிகளை தாண்டும் இந்த அரசு பணியை அதற்கான விஷயங்களை மட்டுமே உள்வாங்கி கொண்டிருப்பவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த தேர்வுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவம் தராம ஒரு குளறுபடி நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்வியும் ஒரு அச்சத்தையும் இந்த படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கிடையே இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியுது. இது டிஎன்பிஎஸ்சிலும் எதிரொலிக்குமா அப்படின்னா ஒரு கவலை இருந்தது பெரும்பாலுமே. டிஎன்பிஎஸ்சியில் இது மாதிரி ஏதாவது தவறு நடக்கும் அப்படின்னு. ஆனால் பெரும்பாலும் நடக்காது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து மிக சாதாரண இடத்துல தேர்வு எழுதுறாங்க, தேர்ச்சி பெறாங்க. இருந்தாலுமே இந்த தேர்வு முறைகேடு அப்படின்னு சொல்லும் பொழுதும் கூட மொத்தமாக இருக்கிற 2000 சில்லற பேர்த்துக்குமே தேர்வு முறைகேடு நடைபெற்றது அப்படின்னா அப்படி கிடையாது. நிறைய சமூக ஊடகங்கள் வந்து இது மாதிரி 2000 பேர்த்தையும் வந்து முறைகேடாக பணியமர்த்தினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈடி சொல்லியிருக்கிறதா ஒரு கருத்தை வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் கூர்ந்து கவனித்தா ஒரு 150 பேரோட பணி நியமனங்கள் கேள்விக்குள்ளாகி இருக்கு. அதை வந்து விசாரணையில் அதற்கான விடிவுகாலம் பிறக்கும். ஏன் இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதம் தவறு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு ஏற்கனவே இருந்தது. பொதுவெளியிலேயே பெரும்பாலும் குறைவான நம்பகத்தன்மையோட தான் TNPSC பார்க்கப்பட்டு வருது. அது வந்து இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. இருந்தாலுமே கடந்த குரூப் 4 நடைபெற்ற பொழுது ஏற்பட்ட அந்த நிலை அந்த சந்தேகத்தை வந்து மேலும் உறுதி பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, TNPSCங்கிறது ஒரு தனிப்பட்ட அதிகாரமிக்க அமைப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த தவறுகளோ அல்லது குளறுபடிகளோ அரசால் ஏற்படுத்தப்பட்டதாக இல்லாமல் இருந்தாலும் கூட TNPSC மட்டத்தில் ஏதாவது குளறுபடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதையும் மறுக்கிறதுக்கு நம்ம கிடையாது. ஏன்னா அவர்கள் கொஸ்டின் பேப்பர் கொண்டு போனதுலேருந்து ஆன்சர் சீட்டை ஹேண்டில் பண்ண வரைக்கும் நிறைய கேள்விகள் எழுந்தது, அதற்கு விளக்கங்கள் தரப்பட்டது. இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுதுன்னு வச்சுங்க, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதன் அடிப்படையில் இருக்கும்? ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். இங்கே நான் ஏன் இதை சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் கூட ஒரு தண்டனைக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி தன்னுடைய மனதில் இருப்பதை அப்படியே சொல்ல முடியாது. சட்ட புத்தகத்தில் வந்து என்ன வரையறை கொடுத்துருக்காங்களோ அதன்படி தான் ஒருத்தருக்கு தண்டனை வழங்க முடியும். குறிப்பாக ஒருத்தர் வந்து ஒரு 50,000 திருடிட்டார் அப்படின்னா அவரோட செயல்பாடுகள் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அவருக்கு நீங்கள் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி முடிவு செய்தார் என்றால் அது ஏற்புடையதாக இருக்க முடியாது. அது சட்டத்தில் இடம் கிடையாது. சட்ட புத்தகத்தில் என்ன இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பு வழங்க முடியும். அந்த அடிப்படையில் ஒரு இந்தியாவின் மிக உயரிய இடமான நீதித்துறைக்கே சில சட்ட வரையறைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் தேர்வு எழுதக்கூடிய இந்த TNPSC தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு TNPSC தரக்கூடிய சிலபஸில் வந்து ஏன் ஒரு வரையறை இல்லை அப்படிங்கிறத ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு சட்டம் அப்படின்னா ஒரு கொலை குற்றத்துக்கு இந்த தண்டனை அப்படின்னு தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து பொதுவான ஒரு சட்டம் இருக்கும். வெளிநாடுகளில் வேற மாதிரி சட்டம் இருக்கும். கொலைக்கு வந்து இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதற்கு இந்தியாவில் இருக்கிற சட்டங்களை பற்றி நம்ம பேச முடியும், வெளிநாட்டில் இருக்கிற சட்டங்களை பற்றி நம்ம பேச முடியாது. அதே மாதிரி தான் இங்கே வந்து ஒரு கலைச்சொற்கள் கேட்குறீங்களோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்கனவே இவ்வளோ காலமாக வரையறுத்து கொடுக்கப்பட்டுள்ள அதுக்குள்ளே தான் வந்து மாணவர்கள் படித்து தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு 20-30 கேள்விகளை வந்து உங்களோட சொந்த எண்ணத்தின் அடிப்படையில் வெளியிலிருந்து ஏதோ ஒரு புக்கை தேர்ந்தெடுத்து கேட்கிறீர்கள் என்றால் அந்த 20-30 கேள்விகளுக்கு தான் மிக வலுவான சந்தேகங்கள் ஏற்படுகிறது. ஏன்னா இந்த வெளியிலிருந்து ஒரு கேள்விகள் கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கேள்விகள் உண்மையாலுமே நீங்கள் தான் தயாரித்ததா அல்லது அந்த 30-40 கேள்விகளை ஏதாவது வலுவான பணபலம் மிக்க அரசியல் கட்சிகளோ அல்லது வந்து தனியார் கோச்சிங் நிறுவனங்களோ ஏற்படுத்தி உங்களுக்கு தயாரித்து கொடுத்தது அப்படிங்கிற கேள்வி தான் பெரும்பாலும் மக்களிடையே அந்த தேர்வர்களுக்கிடையே இருக்குது. ஏன்னா ஒரு வரையறை இருக்குது. இப்போ குறிப்பாக ஒரு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து சிலபஸ் இருக்குது, புக் இருக்குது, அத்தனையுமே இருக்குது. அதை தான் அந்த மாணவர்கள் படிக்கிறாங்க. இருந்தாலுமே எல்லாருமே முதல் மதிப்பெண் எடுக்க முடியவில்லை. ஏன்னா எவ்வளோ தான் நீங்கள் பாடத்திட்டங்கள் கொடுத்தாலும் அதில் அனைவராலும் அதில் அதிகமான தேர்ச்சி பெறுவதற்கு கடினம். அவரவர்களுக்கான ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த தேர்ச்சி விகிதம் இருக்கும். அப்படிங்கும் பொழுது ஏன் வந்து கொடுக்கப்பட்ட சிலபஸுக்குள்ள உங்களுக்கு 6வதுலேருந்து 12வது வரைக்கும் புத்தகம் கொடுத்துருக்கீங்க, அதில் இருக்கிறத தான் கேள்வி வேணாலும் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்குள்ளே உங்களால் வந்து வலுவான கேள்விகள் கேட்க முடியும். அப்படி கேட்டு கூட தேர்ச்சி விகிதத்தை நீங்கள் வந்து மட்டுப்படுத்தலாம். ஏன் நீங்கள் இது எல்லாம் தாண்டி 1953 வெளிவந்த ஒரு TAMIL சொல்லாகராதியோ அல்லது பிற இடங்களிலிருந்து கேள்விகளை எடுப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு இது வரைக்கும் யாருமே சொல்ல. ஒரு சின்ன விஷயம், ஒரு பேப்பர் வந்து இது மாதிரி பண்டில் பண்ணுறது சரியில்லை, அதை வந்து பஸ்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே TNPSC தேர்வு தலைவர் வந்து உடனே அதுக்கு விளக்கம் சொல்றாரு. ஏன்னா நாங்கள் சரியாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் மாணவர் மத்தியில் இருக்கிற கேள்வி, TNPSC அப்படிங்கிறது அந்த தேர்வுங்கிறது என்ன, நீங்கள் கொடுக்குற 20 மதிப்பெண் மட்டும்தான் உங்களுக்கு எங்களுக்கும் உள்ள உறவு, அதுலேயே குளறுபடி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அதற்கு சரியான விளக்கத்தை இது வரைக்கும் TNPSC கொடுக்கல. இப்போ என்ன காரணம்?
அந்த 20-30 கேள்விகள் எப்பொழுதுமே அந்த கேள்விகளே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அந்த கேள்விகளை எடுப்பது யார்? உண்மையிலே TNPSC வல்லுநர்களா அல்லது TNPSC வல்லுநர்கள் எடுத்த கேள்விகள் இருந்து 30 கேள்வி நீங்கள் தனியார் இடத்துல இருந்து வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ இதுவுமே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அடுத்தது, ஒரு தேர்வுக்கு தகுதியாகக்கூடிய அந்த தேர்வுகளுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. இப்போ நீங்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் நீங்கள் வந்து ஒரு தேர்வு நடத்துறீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தரத்தில் உள்ளவர்கள் பணியாற்றக்கூடிய பணியாக தான் இருக்கும். ஆனால் அதிகமான தேர்வர்கள் அதிகமாக படிச்சுட்டு இந்த தேர்வு எழுதுறாங்க. அதனால் அவர்களோட தகுதியை நாங்கள் உயர்த்தி, கேள்வித்தாளோட தரத்தை உயர்த்தி நாங்கள் வந்து ஒரு கல்லூரி அளவில் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி குரூப் 4 எக்ஸாமையே நீங்கள் வந்து ஒரு பட்டதாரிகள் மட்டுமே எழுதுற மாதிரி ஒரு அமைப்புகளை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா தேவையற்ற ஆசைகளை வளர்த்திக்கிட்டு வாழ்க்கையவே வீணடிச்சிட்டு இருக்கிற பல இளைஞர்களை பற்றி அவர்கள் வந்து வேறு வழியில் கூட பொழைச்சிருப்பாங்க. உங்களை மட்டுமே நம்பி, இந்த TNPSC மட்டுமே நம்பி, இந்த அரசை மட்டுமே நம்பி தன்னோட பிழைப்புக்கு கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுத்தி கொடுக்குறதா ஒரு நல்ல அரசாங்கமும் நல்ல ஒரு தனி TNPSC அமைப்போ கிடையாது. கடந்த குரூப் 4 கேள்வியில் கேட்கப்பட்ட கேள்விகள் எந்த அடிப்படையில் இருக்குதுன்னா, ஒரு ஜென்ரல் கோட்டாவில் ஒரு பிற்படுத்தப்பட்ட அல்லது வந்து ஒரு பழங்குடியினர் அல்லது வந்து ஒரு பட்டியலினத்த மாணவர்கள் வந்து அந்த ஜென்ரல் கோட்டாவில் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வலுவான கேள்விகளாக, ஒரு வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்விகளாக இருக்கும் பொழுது என்ன ஒரு காரணத்தால் அந்த மாதிரி கேள்விகள் வந்தது? ஏன்னா அந்த கேள்விகளை இந்த எதிர்கொள்கிற அந்த தேர்வர்கள் வந்து ஒரு குடும்ப தலைவனாகவோ ஒரு குடும்ப தலைவியோ தன்னை நிலைநிறுத்தி கொண்டு தான் நிறைய பேர் வந்து இதில் படிக்க வராங்க. தன்னோட குடும்ப தேவைக்காக தான் படிக்க வராங்க. மற்றபடி வந்து ஏற்கனவே பணபலம் பெற்றவர்கள் பெரும்பாலும் இதில் வந்து ஈடுபட்டு வரணுங்கிறது கிடையாது. ஒன்று அவங்களோட ஃபேஷனாக இருக்கலாம், அதுக்கு ஒரு சிலர் வந்து TNPSC எழுத வரலாம். மற்றபடி இந்த வீட்டிலிருந்து படிக்கிறோம், அது மாதிரி ஆன்லைனில் படிக்கிறோம், எங்களை மாதிரி கோச்சிங் சென்டரில் படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி படிக்கிறவங்க எல்லாருமே மிக மிக சொற்பமான வருமானத்தில் எப்படி நம்மளோட குடும்பத்தில் முதல் அரசு ஊழியராக நம்ம வரணும் அப்படிங்கிற மிகப்பெரிய உந்துதலில் தான் வராங்க. அவர்களோட எண்ணத்தில் வந்து மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு தேர்வு நடந்தது அப்படின்னா அவர்களுக்கு எப்படி வந்து தேர்வு மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும்? தன்னோட வாழ்க்கையின் மேலே அவர்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை இருக்கும்? இல்லை அந்த அரசும் அந்த TNPSCயும் இந்த 10th முடிச்சுட்டு +2 நீட் அப்படிங்கிற மாதிரி 10th +2 ஒரு டிகிரி முடிச்சுட்டு நேராக வந்து TNPSC எக்ஸாம்னு தனியாக ஒரு கோர்ஸ் மூலியமாக சேரக்கூடிய ஒரு கார்ப்பரேட் அளவில் தான் இந்த தேர்வுகள் அணுக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் கடந்த தேர்வுகளில் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா எளிமையாக எழுதக்கூடிய, எளிமையாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய கேள்விகளை கேட்டு அதில் வந்து, ஏன்னா இது வரைக்கும் TNPSC தேர்வு நடந்திருக்குது, திறமையானவர்கள் தான் உள்ளே போயிருக்காங்க. இப்போ மட்டும் அந்த திறமையில உங்களுக்கு என்ன குறை கண்டீங்க? இது மாதிரி வந்து ஒரு அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேள்வி கேட்கறது, சிலபஸ் வந்து இன்னும் இருக்கலாம், உள்ள இருக்கலாம், ஆனால் அந்த சிலபஸ்க்கான மெட்டீரியல் வந்து அவுட் ஆஃப் இடத்துல கேட்கறது ரெண்டுமே ஒன்று தானே. அது மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு என்ன காரணம்? எனவே இதெல்லாம் மனதில் வைத்து நாங்கள் வந்து ஒரு மூணே மூணு கோரிக்கையை மட்டும்தான் வைக்கிறோம். இந்த மூணே மூணு கோரிக்கைக்காக அதற்கான முன்னெடுப்புகளை ஏற்படுத்துவதற்கு நிறைய பேர் முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட ஒரே நோக்கமே. கோரிக்கை எண் 1 என்ன அப்படின்னா, தயவு செய்து அரசின் சார்பாக நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுகளையுமே TNPSC மூலமாக நடத்துங்க. அதாவது டிஆர்பிங்கிறது தனி போர்டு, அதே மாதிரி வந்து சீருடை பணியாளர் தேர்வாணையம் அது தனி. அதே மாதிரி மற்ற இப்போ இந்த பிரச்சனைக்குள்ளான இந்த பணி நியமனத்தில் ஊழல் அப்படிங்கிறது வந்தது கூட ஏற்கனவே TNPSCயில் இருந்த ஒரு தேர்வு முறையிலிருந்து தான் மாற்றி அண்ணா யூனிவர்சிட்டியால் நடத்த சொல்லி வெளியில் எடுத்திருக்காங்க. அது மாதிரி எதுவுமே இல்லாமல் அரசு பணி அப்படின்னா பொதுவாக சிவில் சர்வீஸ் அந்த எக்ஸாமுக்குள்ள வரது அனைத்துமே நீங்கள் வந்து TNPSC மூலியமாக நடத்துங்க. அது வந்து ஒரு ஆவினாக இருக்கட்டும். ஏற்கனவே வந்து நம்ம மாண்புமிகு முன்னாடி இருந்த நிதித்துறை அமைச்சர் சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து TNPSCக்குள்ள தான் மற்ற நிறைய துறைகளிலிருந்து ஆட்களை நாங்கள் TNPSC மூலமே தேர்வு செய்வோம் அப்படின்னு. ஆனால் எப்படி வந்து மறுபடியும் இது வந்து வெளியில் போச்சோ தெரியல. அதே மாதிரி அனைத்து அரசு சம்மந்தப்பட்ட அனைத்து பணிகளுக்கும், குறிப்பாக ரேஷன் கடை முதற்கொண்டு அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து பணிகளுக்கும் நீங்கள் வந்து TNPSC என்ற ஒற்றை அமைப்பு மூலிமா நீங்கள் தேர்வு நடத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் படிக்கிறவங்களுக்கு இன்னும் உத்வேகம் இருக்கும். இந்த அரசையும் நம்புவாங்க, அவரோட வாழ்க்கை தரம் உயரும்னு சொல்லிட்டு தங்களையும் நம்பி படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வேறு எந்த வகையில் நீங்கள் பின்பற்றினாலும் அதில் முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து ஒரு ரேஷன் கடையில் பணியாற்றினாலும், ஒரு டாஸ்மார்க்கில் பணியாற்றினாலும் கூட அதுவுமே வந்து ஒரு அரசு சம்பளம் தரக்கூடிய ஒரு நிறுவனம் தானே. அப்போ அரசுனா அரசுங்கிற சம்பளங்கிறது மக்கள் வரி பணத்தில் தானே வருது. அப்போ ஏன் வந்து TNPSC மூலியமாக அவர்கள் அனைவருக்கும் இந்த தேர்வு நடத்த முடியாது? ஏன் நடத்தி வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருப்பவர்களுக்கு வந்து தனியாக நீங்கள் தேர்வு செஞ்சு அந்தந்த மாவட்டங்களே பணியாற்ற வைக்கலாம்ல. அதனால் முதல் கோரிக்கை, அனைத்து வகையான பணிகளையும் மற்ற அரசு பணிகள் அனைத்தையுமே இந்த TNPSC அப்படிங்கிற தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் மூலமே நடத்தணும் அப்படிங்கிறது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, இந்த தேர்வு எழுதுறவர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதை நடத்தக்கூடிய இன்ஸ்டியூட் அல்லது யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ரிப்பேர்டு சிலபஸ் வந்து TNPSC அறிவிக்கணும். அந்த சிலபஸோட லென்த் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட பாடத்திட்டத்தை, அதே மாதிரி அந்த பாடத்திட்டத்திற்கான சோர்ஸ் ஆஃப் புக்ஸ் இதையும் வந்து TNPSC ப்ராப்பராக சொல்லணும். ஏன்னா பள்ளி கல்விக்கே வந்து குறிப்பிட்ட பாடத்திட்டத்தை வந்து அரசே வரையறுக்கும் பொழுது TNPSC PSC என்று தனியாக வரையறுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால் ஒரு குறிப்பிட்ட புத்தகங்களையோ அல்லது வந்து பாடத்திட்டங்களையோ தாராளமாக வரையறுக்கலாம். இது வந்து இரண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கை என்ன அப்படின்னா, 200 கேள்விகள் எழுதக்கூடிய இந்த மாணவர்கள் இவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காகவோ அல்லது ஃபீஸை கட்டி தான் வந்து இந்த தேர்வு எழுதுறாங்க. அவர்கள் எழுதிய தேர்வுக்கு 200 கேள்விகளுக்கும் சரியான விடையும் அந்த விடைக்கான ஆதாரங்களையும் ஒரு செய்தி குறிப்பாக ஒவ்வொரு தேர்வு முடிந்த பிறகும் கொடுப்பது TNPSCயின் கடமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தையாவது இந்த அரசு இயற்ற வேண்டும். இந்த மூணே விஷயம் தான். ஒன்று, அனைத்து தேர்வுகளையும் TNPSC மூலம் நடத்துங்க. ரெண்டாவது, மிகச்சரியான சிலபஸ் வந்து முன்கூட்டியே கொடுங்க. மூணாவது, அந்த சிலபஸ்லேருந்து நீங்கள் கேள்வி எடுத்ததுக்கப்புறம் எங்கிருந்து அந்த கேள்விகள் கேட்கப்படுது, அந்த கேள்விகளுக்கு மிக சரியான விடை என்பதை நீங்கள் தயவு செய்து அந்த 200 கேள்விகளுக்கும் தனியாக வந்து ஒரு செய்தி குறிப்போடு வெளியிடுங்க. ஏன்னா இது வந்து கேட்கறதுக்கு தாராளமாக அனைவருக்கும் உரிமை இருக்குது. இந்த அடிப்படையில் இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து Group 4க்காக Group 4 re எக்ஸாமுக்கு நிறைய பேர் போராடினாங்க. அதை வாழ்த்துக்கள், அதை நம்ம பாராட்டலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் இது மாதிரி ஒரு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு சங்கங்களாக இணைந்தோ அல்லது வந்து இந்த மாணவர்கள் எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவரும் தங்களோட ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களிடமும் இது மாதிரி ஒரு கோரிக்கை மனுவை நம்ம கொடுக்கலாம். வந்து நம்ம வந்து இப்போ எந்த கட்சி நம்ம சொல்ல போகிறோம், அனைத்து கட்சியிலும் இருக்க அரசியல் தலைவர்கிட்ட கொடுக்கலாம். திமுகவில் பொறுத்த வரைக்கும் அரசுக்கு அனுப்பலாம். மற்றபடி வந்து மிக முக்கியமாக இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு இது ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்கலாம். PTR Palanivel Thiagarajan போன்ற யார் யார் நம்பிக்கை இருக்கோ அவர்களுக்கு வந்து இந்த கோரிக்கை மனுவை திரும்ப திரும்ப நம்ம அனுப்பலாம். அதே மாதிரி ஆளுநருக்கு அனுப்பலாம். அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் எங்களுக்கு வந்து ஒரு தேர்தல் அறிக்கையிலாவது இந்த TNPSCக்கான ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா கண்டிப்பாக இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் வருங்காலத்தில் TNPSC மூலியமாக இருக்கிற அந்த அந்த தேர்வு முறையில் வந்து நம்பிக்கை குறைஞ்சி மாணவர்கள் நிறைய பேர் இதிலிருந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு தான் கிடைக்கும். இது வல்லான் வகுத்தது சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதிக்க பணியாக தான் இந்த TNPSC தேர்வாணையமும் இருக்கும், அதற்கான பணிகளும் இருக்கும்.
ஏன்னா இந்த TNPSC தேர்வு எழுதுறவர்கள் எல்லாருமே மிக அடிமட்டத்தில் இருக்கிறவங்க. அந்த தேர்வு நடத்துகிற எல்லாமே பார்த்தீங்கன்னா IAS grade, அவர்களுக்கும் இவர்களுக்கும் அமைப்பு ரீதியாக வித்தியாசம் இருக்குது. எனவே மனசில் இருக்கிற ஆதங்கத்தெல்லாம் சொல்லியாச்சு. என்னோட எதிர்பார்ப்பு, எங்களோட எதிர்பார்ப்புல அனைவரோட எதிர்பார்ப்பு என்னன்னா, முன்ன மாதிரியே இதுக்கு முன்னாடி நடத்துகிற மாதிரியே சரியான சிலபஸை கொடுங்க, சரியான இடத்துலேருந்து கேள்வி எடுங்க, சரியான விடைகளை தெரிவிங்க. இதுவுமே கேட்கறதுக்கான உரிமை அனைவருக்கும் இருக்குது. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வாக்களித்து தான் ஒரு அரசு உருவாகிறது. அந்த அரசோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு TNPSC தேர்வாணையம் நடக்கிறது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தையோ அல்லது அரசையோ தாண்டி மிக உயரிய அமைப்பாக வந்து TNPSC தேர்வாணையம் என்பது கிடையாது. அதில் பணியாற்றக்கூடியவர்களும் தாங்கள் வாங்குற சம்பளம் அப்படிங்கிறது இந்த நாட்டு மக்களின் வரி பணத்திலிருந்து தான் வருது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு பொதுவாக ஒரு மனசாட்சியோட ஒரு தேர்வை நடத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே வேண்டுதல். இது என்ன எப்படி நம்ம விளக்கமாக சொல்கிறதுன்னு புரியல. மொத்தத்தில் நல்லதே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோட மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். Thank you, thank you to all, thank you.